வண்ணச் சிட்டுக்கள் வரம் பெற்றிருக்கும் வரக்காபொலை நகரில் பசுங்கிளிகளின் உற்சாகத்தோடு பசுமையாய் படர்ந்து தனித்துவமாய் தன்னகத்தே வளம் பெற்றிருக்கிறது பாபுல் ஹசன் கல்விச்சாலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் விதைக்கப்பட்ட விதை இன்று ஒருவராலும் அசைக்க முடியாத ஆணிவேர் கொண்ட மரமாய் தடம் பதித்துள்ளது. வாருங்கள் வளமாக்குங்கள் என்ற வாசகத்தின்படி வளங்கள் யாவும் பெற்று வளமான மண்ணில் வந்துதித்துள்ள பாபுல் ஹசன் கல்விச்சாலைக்கு வேறொன்றும் ஈடாக முடியுமா? புத்தகப்பையோடு பாபுல் ஹசன் மண்ணில் கால் பதித்தோர் இன்று வரலாற்றுக்களிலும் தடம் பதித்துள்ள சாத்தியம்தான் என்ன? குடிசையாக உன்னை பார்த்த கண்கள் இன்று கட்டிடமாக உன்னை பார்க்கும்போது கலங்கி அழுகிறது உனது சாதனையை நினைத்து. எத்தனை தலைமுறைகளை தாங்கினாய், எத்தனை தலைவர்களை வளர்த்து விட்டாய், எத்தனை தலைமுறைகளை தாங்கினாய், எத்தனை தலைவர்களை வளர்த்து விட்டாய். நீ தாங்கிய தலைமுறைகள் உன்னை மறவாமல் மகிழ்வித்ததும் உன் பயணத்தில் ஓர் வரலாற்று நிகழ்வுதான். பல அழுகைகளும் சிரிப்புகளும் உன்னில்தான், அறியா பல முகங்கள் அறிந்ததும் உன்னில்தான், கற்க கசடற கற்றதும் உன்னில்தான், கூட்டவும் பெருக்கவும் கற்றதும் உன்னில்தான். ஓவியம் தீட்ட விளையாட்டு பயில ஒத்திகை பார்த்ததும் உன்னில்தான், வரலாறு புவியியல் அறிந்ததும் உன்னில்தான், அறியா பல மொழிகளை அறிந்ததும் உன்னில்தான். மறைந்து கிடந்த ஆற்றல் வெளிப்பட்டதும் உன்னில்தான், போட்டிகள் வென்று சாதனை படைத்ததும் உன்னில்தான். ஒன்றாய் கைகோர்த்து கதைகள் பல பேசி குதித்து விளையாடியதும் உன்னில்தான், தேர்வுகள் எழுத பிரிவுகளை சந்தித்ததும் உன்னில்தான். இழந்த பிரிவுகள் மீளப் பெற்றது உன்னில்தான், இதுதானா வாழ்க்கை என்றறிந்ததும் உன்னில்தானே. பிறக்கும் வரை தாயவள் தாங்கி பிடிப்பாள், பிறந்த பின் தந்தை அவன் தாங்கி பிடிப்பான். வளரும் என்னையோ வயது வரும் வரை தாங்கி பிடித்தது பாபுல் ஹசன் மடிதானே. வளரும் என்னையோ வயது வரும் வரை தாங்கி பிடித்தது பாபுல் ஹசன் மடிதானே. என்னை தாங்கிய உன்னை என்றும் என் மனதில் தாங்குவேன்.
தோல்விகள் ஏதம்மா உனக்கு, சாய்ந்து விடாதே விமர்சனம் கேட்டு, தயங்கி விடாதே தடைகள் பார்த்து. உன்னில் விதைக்கப்பட்ட விதைகள் இன்று உனக்காய் நிழல் தருவோம். வீரமாய் வெற்றி நடை போட்டிடு, வரலாற்றில் வென்று தடம் பதித்திடு. வீரமாய் வெற்றி நடை போட்டிடு, வரலாற்றில் வென்று தடம் பதித்திடு. உன்னில் சிறகு முளைத்து இன்று சிட்டாய் பறந்திடும் இளஞ்சிட்டின் சமர்ப்பணம் உனக்காக.